ஒரு தெய்வம் தந்த பூவே.
அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Rabiyaseen YouTube channel. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்ன ஃபுட்டு செய்ய போகிறேன்னா லஞ்ச் பாக்ஸ்க்கான ஃப்ரைட் ரைஸ் தான். குட்டீஸ் வந்து ஃப்ரைட் ரைஸ் கேட்டிருந்தாங்க. நான் ஆல்ரெடி சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் செஞ்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து வெஜிடபிள் போட்டு ஃப்ரைட் ரைஸ் செஞ்சுருக்கேன். இப்போ எல்லாமே போட்டு வெஜிடபிள், சிக்கன் ப்ளஸ் வந்து எக்கு எல்லாம் சேர்த்து லஞ்ச் பாக்ஸ்க்காக நான் ஃப்ரைட் ரைஸ் செய்ய போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரைட் ரைஸை பொறுத்த வரைக்கும் இஞ்சி பூண்டு போட்டு தாளிக்கணும். இல்லாட்டி வந்து வெறும் பூண்டு மட்டும் குட்டி குட்டியாக நறுக்கி அதை வந்து எண்ணெயில் போட்டு பொரித்து அதுக்கப்புறம் வந்து வெஜிடபிள்ஸ் சேர்க்கணும். நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான் எடுத்திருக்கேன், எனக்கு டைம் இல்லாததுனால. ஃபஸ்ட்டு வந்து ஆயில் வந்து ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துருக்கேன், நெய் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்த வெஜிடபிள்ஸ் சேர்த்துருக்கேன். நான் என்னென்ன காய்கறி எடுத்திருக்கேன்னா கேரட்டு, முட்டைக்கோஸு, பீன்ஸ் எடுத்திருக்கேன். குடமிளகா கூட இருக்குது, பட் ஆனால் நான் சேர்க்கலை, ஏன்னா வேணாம் அப்படிங்கிறாங்க. அது நல்லாயிருக்கும், எனக்கெலாம் பிடிக்கும், நான் எல்லா வெஜிடபிள்ஸுமே சாப்பிடுவேன். என்னோடய குழந்தைங்க வந்து ஒரு சில வெஜிடபிள்ஸ்லாம் சுத்தமாக வேணாம் அப்படிங்கிறாங்க, அந்த டேஸ்ட்டு பிடிக்கல அப்படிங்கிறாங்க. அப்படி செஞ்சாலும் அதை மட்டும் ஒதுக்கி வச்சுட்டு சாப்பிட்றாங்க. அதனால் நான் குடமிளகா சேர்க்கல. ஆனால் சேர்த்தா இன்னும் நல்லாயிருக்கும் ஃப்ரைட் ரைஸ்க்கு. இப்போ வெஜிடபிள்ஸ்லாம் நல்லா வெந்துடுச்சு. அதுக்கப்புறம் வந்து ஒரு மூணு எக்கு சேர்த்துக்கலாம். மூணு எக்கு வந்து உடச்சி சே உடச்சி விட்டு அந்த வெஜிடபிள்ஸோடு சேர்த்துடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வெஜிடபிள்ஸு வந்து கொஞ்சம் வேகும்போது லைட்டாக உப்பு சேர்த்து தான் நான் வேக வச்சுருக்கேன். அதே மாதிரி எக்குலேயும் நான் கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துருக்கேன். தனியாக ரைஸ் வந்து நான் ஒன்றரை டம்ளர் எடுத்திருக்கேன் லஞ்ச் பாக்ஸுக்கு மட்டும் தனியாக. அதுலேயும் கொஞ்சோண்டு சால்ட்டு, அந்த ரைஸு மட்டும் வேகிறதுக்காக சால்ட்டு தனியாக சேர்த்துருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா ரைஸை வந்து தனியாக ஒரு முக்கால் பதத்துக்கு வேக வச்சுட்டு வடித்து எடுத்துடலாம். அது ஒரு பக்கம் தனியாக இருக்கட்டும். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த வெஜிடபிள்ஸ்லாம் நல்லா வெந்ததுக்கப்புறம் முட்டையை மூணு முட்டை உடச்சி ஊற்றி அதையும் நல்லா கிளறி விட்டுடலாம் அந்த வெஜிடபிள்ஸோட. இதில் நான் என்னென்ன சேர்க்க போகிறேன்னா டொமேட்டோ சாஸு ப்ளஸ் வந்து சோயா சாஸ், பெப்பர் மூணு மட்டும் தான், வேறு எதுவுமே நான் சேர்க்கலை.
காரமே நான் போட மாட்டேன், பெப்பர் மட்டும்தான் போடுவேன், மிளகுத்தூள் மட்டும், வேறு அதில் எதுவுமே சேர்க்குறதில்ல. காரம்லாம் சாப்பிட்டா நல்லது, சின்ன பிள்ளைங்கள்லாம் காரம்லாம் சாப்பிட்டா நல்லது.
அது கீழே போட்டுறாத, பத்திரமா வச்சுக்க.
அம்மா.
இப்போ பார்த்திங்கன்னா எக்கு நல்லா குக் ஆகிடுச்சி. இதுக்கு மேலே நல்லா குக் ஆக வேணாம். இது வந்து கொஞ்சம் நார்மல் பதத்துக்கு எக்கு குக் ஆகி வந்துருச்சு. இது கூட வந்து ஆல்ரெடி நான் சிக்கன் மசாலா போட்டு இது வேக வச்சு அதையும் இது கூட சேர்த்துடலாம், எக்கு கூட சேர்த்துடலாம். இப்போ காய்கறியும் வெந்துடுச்சு, ப்ளஸ் வந்து எக்கும் வெந்துடுச்சு. அது கூட நான் வந்து சிக்கனும் சேர்த்துருக்கேன். இதுக்கப்புறம் வந்து நான் டொமேட்டோ சாஸ் வந்து சேர்த்துக்க போகிறேன். அதுக்கப்புறம் வந்து சோயா சாஸ் அதில் ஒரு ஒரு ஸ்பூன் மட்டும் இந்த எக்கு சிக்கன் கூட சேர்த்து நம்ம கிளறி விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து குக் ஆகிடுச்சி. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நான் ஆல்ரெடி வந்து ரைஸ் வந்து வேக வச்சு வடித்து வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளறி விட்டுக்கலாம். ஒரே நடையாக எல்லாத்தையும் கொட்டி கிளறக்கூடாது. பாதி பாதியாக கொட்டி கொட்டி நம்ம வந்து ரைஸையும் எக்கு அந்த மசாலா எல்லாம் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நம்ம கிளறி விட்டுக்கலாம். இதுக்கு அப்புறம் வந்து மறுபடியும் ஒரு ஸ்பூன் வந்து டொமேட்டோ ப்ளஸ் வந்து சோயா ரெண்டுத்தையும் ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ப்ளஸ் வந்து பெப்பர் கொஞ்சம் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இது லன்ச் பாக்ஸ்க்கு தான். நம்ம வந்து மத்தியானம் உணவுக்கும் நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ குட்டீஸுக்கு டெய்லி நம்ம ஏதாவது ஒரு லன்ச் பாக்ஸ் செஞ்சுக்கிட்டே இருக்கோம் இல்லையா, அதில் இது ஒன்று நம்ம சேர்த்துக்கலாம். அவங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. டெய்லி இந்த தயிர் சோறு, லெமன் சோறு, இதுக்கு இதுக்கு வந்து ஒரு மூணா நாளாக நம்ம வந்து இந்த ஃப்ரைட் ரைஸ் செஞ்சு கொடுக்கலாம். திரும்ப திரும்ப இந்த தயிர் சாதம், லெமன் சாதம், இட்லி இப்படியே ரிப்பீட் ஆகாமல் இப்படி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க நல்லா சாப்பிட்டுட்டும் வருவாங்க. இப்போ பார்த்திங்கன்னா இப்போ என்னோடய குழந்தைங்க ஸ்கூல்லலாம் வந்து இந்த இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி இந்த டிஃபன் ஐட்டமே ஃபுல்லாக க்ளோஸு. ஃபுல்லாக வந்து நம்ம ரைஸ் மட்டும் தான் எடுத்துகிட்டு வரணும்னு சொல்லிட்டு அலோட் பண்ணியிருக்காங்க. அதுவும் நல்லது தான். குழந்தைங்க வந்து காலைல செஞ்சுட்டு அதை எடுத்துகிட்டு போய் சாப்பிட்றதுக்கு இந்த ரைஸ் சாப்பிட்றது ரொம்ப ஹெல்த்தி தான். அவங்க படிக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். ஃபைனலாக நம்ம மல்லிக்கீரை போட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, முடிஞ்சிடுச்சு சிக்கன் எக் ஃப்ரைட் ரைஸ். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள்.
பொருள் தான் கீரை.
கீரைலாம் நான் சாப்பிட மாட்டேன்.
கிட்ட வா, கிட்ட வா. இப்போ அங்கேயே நில்லு, நவுந்து நில்லு. அங்கே இரு. நல்லா இருக்கான்னு பாரு.
நல்லா தான் இருக்கு.
சூடாக இருக்கா? ஒரு இடமா நில்லு. சூடாக இருக்கா? இன்னும் கொஞ்சம் இன்னும் வச்சு பார்க்குறியா?
வேணாம், சூடாக இருக்கு.
சரி, ஓகே. இங்கே வா, உனக்கு தான் வைக்க போகிறேன். வைக்கிறேன்.
ஆ, இன்னும் கொஞ்சம் இருக்கு. போதும் போதும்.
<clears throat>